உங்கள் குழந்தைகளை இது போன்ற கல்வி சார்ந்த தமிழ் மொழியை கற்றுவிக்கக்கூடிய இடங்களிலே அவர்களை சேர்த்து விட்டு உங்களின் உணர்வுகளை அவர்களிடம் புகுத்திவிட்டு செல்லுங்கள். எப்பொழுது உங்கள் தமிழ் மொழி உங்கள் இளம் சந்ததியினர்களுக்கு போதிக்கப்படுகிறதோ உங்கள் உணர்வுகளும் சேர்ந்து அதனோடு பயணிக்கும் என்பதை நான் இந்த அரங்கத்திலே கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், முன்வைக்க விரும்புகிறேன். இது இந்த இடம் பொருத்தமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். என்ன செய்தி என்றால், ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் இருக்கும், ஒரு கூட்டம் ஒன்று கூட்டப்பட்டது. அநேக ஜமாத்தினர்கள் அந்த கூட்டத்தில் பங்கு பெற்றோம், நான் உட்பட. யுனைடெட் முஸ்லிம் ஜமாத் என்கின்ற ஒரு இந்த ஜமாத்துக்களை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் தலைவராக டத்தோ டாக்டர் நூருல் அமீன் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அழைப்பின் பேரில் நாம் அந்த கூட்டத்தில் பங்கு பெற்றோம். அவர் முன்வைத்த இரண்டு விடயங்கள், அந்த விடயங்களை இந்த சபையோர் முன் முன்வைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். முதலாவதாக, இந்திய முஸ்லிம் மலேசிய மக்களுக்கு தலைநகரிலே ஒரு பன்னோக்கு மண்டபம், தேவான் புடாயா டான் மஷாரக்காட் என்று சொல்வார்களே, கல்யாண நிகழ்வுகள், கலாச்சார நிகழ்வுகள் போன்ற நிகழ்வுகளை நடத்துவதற்கான ஒரு மண்டபம் இங்கே வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு அவர்கள் முயற்சியும் செய்தார்கள். சென்ற முறை அந்த கூட்டத்திலே முடிவெடுத்து அநேக ஜமாத்தினர்களிடம் நிதி வசூல் செய்யப்படுவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டது. இடமும் காணப்பட்டது. நமது ஹாஜி புர்ஹான் அவர்கள்தான் அந்த இடத்தை தேர்வு செய்வதற்காக நிறைய முயற்சிகள் எடுத்தார்கள். அந்த பொருளாதார சிக்கலினால் அது தடைபட்டு போனது. ஒரு 6-8 மாதங்களுக்கு முன்பு கூட நம் சிம்ஸ் இயக்கத்தின் மூலியமாக இங்கே தலைநகரிலே ஒரு 3 ஏக்கர் இடம் நாம் அடையாளம் கொண்டோம். லோயர் மூலியமாக அந்த லேண்ட் சர்ச்சிங்கெல்லாம் நம்ம செஞ்சோம். அதுலேயும் ஒரு சில பின்னடைவுகள், நாம் அதை முன்னெடுக்க முடியவில்லை. ஆக இந்த நோக்கம் இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒற்றுமை எல்லோரும் சேர்ந்து இதற்கு முன்னெடுத்தால் இந்த முயற்சி திருவினையாகும். உங்கள் மனதிலே இதை நான் வைக்கிறேன். இரண்டாவதாக ஒரு செய்தியை சொன்னார்கள், அது மிகப்பெரிய உண்மையும் கூட. அவர் சொன்ன செய்தி இதுதான்: நம் தாய்மொழி தமிழ்மொழி வழக்கிலிருந்து தேய்ந்து கொண்டிருக்கிறது, அந்த மொழி மீட்டெடுக்க வேண்டும், இனம் அழிந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். இனம் எப்படி அழியும் என்று நாம் யோசிக்கும் போது, எதுவரை உன் மொழி வாழ்கிறதோ அதுவரை உன், எதுவரை உன் மொழி நீள்கிறதோ அதுவரை உன் நிலம் என்கின்ற கருத்தின் அடிப்படையிலே அவர் சொல்வது உண்மைதான். நம் வாய்களிலிருந்து தமிழ் உச்சரிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போய்கொண்டிருக்கிறது. எப்பொழுது நீங்கள் மொழியை தவிர்க்கிறீர்களோ உங்கள் கலாச்சாரத்தை, உங்கள் உணர்வுகளை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து விடுவீர்கள். எத்தனையோ மொழி சார்ந்த ஆங்கிலம் மற்றும் பல மொழிகள் இருக்கின்றன. அந்த மொழியை பின்பற்றும் போது அது உணர்வோடு வாழ்ந்து மடிந்துவிடும். எப்பொழுது உங்கள் தமிழ் மொழி உங்கள் இளம் சந்ததியினர்களுக்கு போதிக்கப்படுகிறதோ உங்கள் உணர்வுகளும் சேர்ந்து அதனோடு பயணிக்கும் என்பதை நான் இந்த அரங்கத்திலே கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே இந்த மொழியை மீட்டெடுப்பதற்கு என்ன வழி என்று நாம் யோசிக்கும் போது தமிழ் பள்ளிக்கூடம், மதரசாக்களிலே, அநேக மதரசாக்களில் நமது இந்திய முஸ்லிம்கள் நடத்துகின்ற மதரசாக்களில் தமிழ் மொழியும் பாடமொழியாக எடுத்து நடத்துகிறார்கள். அதில் சேர்த்து விடலாம். அடுத்ததாக நேரலை கல்வி, ஆன்லைன் கிளாஸ் என்று நாம் மலேசிய இந்திய முஸ்லீம் மொழி மற்றும் கலாச்சார சங்கம் என்று ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் 3 சிலபஸ்கள் முடிச்சிருக்கோம். ஒரு சிலபஸ்ங்கிறது 6 மாதம் படிக்க எழுத கற்றுக்கொள்வார்கள். இப்போ என் வீட்டிலேயே வந்து மலாய் மொழி பிள்ளைங்க படித்தவங்க இன்றைக்கி வந்து தமிழ் மொழி படித்து எழுத படிக்க தெரியும். நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் குழந்தைகளை இது போன்ற கல்வி சார்ந்த தமிழ் மொழியை கற்றுவிக்கக்கூடிய இடங்களிலே அவர்களை சேர்த்து விட்டு உங்களின் உணர்வுகளை அவர்களிடம் புகுத்திவிட்டு செல்லுங்கள். நாம் இந்த உலகில் வாழப்போவதில்லை, கலாச்சாரத்தை மீட்டெடுங்கள் என்று நான் இந்த சபையிலே கூறிக்கொள்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டம், அதன் தலைநகரிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் இருக்கும் எங்கள் பூர்வீக கிராமம் காரிக்கூட்டம் வலசை என்று சொல்வார்கள். ஹாஜி புர்ஹான் உட்பட நான் உட்பட எல்லாம் அந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். எங்கள் ஊரோடு ஒட்டி இருக்கக்கூடிய வாணி, சாத்தான்குளம், வாலாந்தரவை போன்ற நடைதூர கிராமங்கள் ஒரு கிலோமீட்டருக்கெல்லாம் இருக்கும் சுற்றளவில். அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் நாம் காரிக்கூட்டம் கிராமம் வலசை என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் நமது அண்ணன் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க பேர் சபீர் முகமது எம்பி அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர் ஒரு ஓட்டுநராக எம்பியிடம் ரொம்ப ஆழமாக இருக்கிறாங்க. அவ்வப்போது நாம் ஊருக்கு இந்த மாதிரி விசேஷங்களுக்கு செல்லும்போது அவர் லீவில் வந்திருந்தாங்கன்னா பார்ப்போம். அப்போ ஒரு முறை ஒரு செய்தி ஒன்றை சொல்லியிருந்தார்கள். இன்னொரு செய்தியை நான் சொல்ல வேண்டும். எம்பி நவாஸ் கனி அவர்கள் எஸ்டி கார்கோவின் உரிமையாளர், மிகப்பெரிய செல்வந்தரும் கூட. ஸோ அந்த வகையிலே அவர் சொன்ன விஷயம் என்ன, இதுதான். எம்பி அவர்கள் மாதந்தோறும் தன்னுடைய வருமானத்திலிருந்து ஒரு பகுதி ஏழை எளிய மக்கள் பொது காரியங்களுக்காக செலவிடுகிறார்கள் என்று. இது போன்ற நன்மக்கள் அரசியலிலே பயணம் செய்வது என்பது மிக மிக அரிதான ஒரு செய்தி. அரசியல் என்பது பொதுவாகவே அதை வைத்து பொருளாதாரம் தேடிக்கொள்ளவர்கள் தான் அதில் தன்னிடம் இருப்பதை செலவு செய்து இது போன்ற மிகுதியானவர்கள் அந்த அரசியலிலே பயணிப்பது ரொம்ப குறைவு. அந்த வகையிலே இந்த பெருமகனை வாழ்த்துவது இந்த மேடை சிறந்ததாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அவர்களை மலேசிய மக்களும் சிம்ஸ் இயக்கமும் பாராட்டுவது மிக தகுந்த ஒரு விடயமாக இருக்கும். என் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.